வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு தென்னந்தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. எல்லாமே வளர்த்த மரங்களாக இருக்குது. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா டேமுக்கு பக்கத்தில் இந்த இடம் பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. அது போக போரு, கிணறு எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது மாதிரியான இடத்த பற்றின தகவல் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கும். நம்மளோட சேனலில் பார்த்திங்கன்னா எல்லாமே தோட்டங்கள் மட்டும் இல்லாமல் காலி இடங்களும் போட்டுட்ருக்கோம். அது போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடுகளும் குறைந்த விலையில் தேடி தேடி போட்டுட்ருக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் இவ்வளோ லோ பட்ஜெட்டில் தேடி தேடி போட்டுட்ருக்கோம். அது போக பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ப்ளேலிஸ்ட்டில் மாவட்டம் வரையும் பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. இப்போ பார்த்திங்கன்னா உதாரணத்துக்கு நீங்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்க இடத்த பற்றின தகவல் வேணும்னா நீங்கள் கோயம்புத்தூருன்ட்டே ப்ளேலிஸ்ட் இருக்கும். அதில் போனீங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாமே அதில் இருக்கும். இது மாதிரி மதுரைன்னு இருக்கிறதுல போனீங்கன்னா மதுரை சம்மந்தப்பட்டது இருக்கும். இது மாதிரி முடிஞ்ச அளவுக்கு எல்லா மாவட்டங்களுமே கவர் பண்ணிட்டு வரோம். உங்களோட வீடியோஸும் ஏதாவது போடணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு வருமானம் வந்துருக்கக்கூடிய ஒரு பூமி தாங்க. நீர் வளமிக்க ஒரு இடமா இருக்குது. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க இந்த இடத்த சுற்றியுமே. அது போக பார்த்திங்கன்னா டேமுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. அதனால் நல்லா நீர் வளமிக்க ஒரு ஏரியாவாக இருக்குது. மரங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா வளர்ந்த காய் வச்சுருக்க மரங்களாக இருக்குதுங்க. அதனால் வருமானம் வந்துட்டுருக்கும் இந்த தோட்டத்தை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு. அது போக பார்த்திங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு மூணு போர் இருக்குதுங்க. மூணு போர் போக உங்களுக்கு ஒரு கிணறும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரீ சர்வீஸோடு உங்களுக்கு இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த இடத்துக்கு பக்கத்தில் டேமும் இருக்கனால நிலத்தடி நீர் மட்டம் நல்லா இருக்குங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்துக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் ப பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஐயம்பாளையம் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த இடம் இருக்குது. இந்த ஐயம்பாளையம் பக்கத்தில் தான் பார்த்திங்கன்னா ஆத்தூர் காமராசர் அணை அப்படிங்கிற ஒரு டேம் இருக்குதுங்க. அதனால் இந்த ஏரியாவில் ஃபுல்லாக தண்ணிக்கு கொஞ்சம் எந்த ஒரு பிரச்சனை பிரச்சனையும் இருக்காது. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா பதினேழு லட்சம் சொல்லிகிட்ருக்காங்க. மொத்தமாக ஆறு ஏக்கர் இருக்குதுங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. மொத்தமாக இந்த ஆறு ஏக்கரை வாங்குறப்போ இன்னும் விலை குறையறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த இடத்த பற்றின விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். நம்பர் ஓப்பன் பண்ண தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவிலே கடைசியிலே நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மூணு போர் இருக்குதுங்க. அது போக ஒரு கிணறு இருக்குது ஃப்ரீ சர்வீஸோட.
ஆறு ஏக்கர் இருக்குது மொத்தமாக. ஒரு ஏக்கர் பதினேழு லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. வளர்ந்த தென்னை மரங்களோடு இருக்குது ஃபுல்லாகவே. திண்டுக்கல் மாவட்டத்தில் ஐயம்பாளையம் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த இடம் இருக்குதுங்க. பக்கத்துலேயே டேமும் இருக்குது. ஆத்தூர் காமராசர் அணை அப்படிங்கிற ஒரு டேமும் இருக்குதுங்க. மேலும் இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணி கேட்டுட்ருப்பீங்க. அதனால் இந்த மாதிரி ஃபார்ம் லேண்டில் வந்ததுன்னா சீக்கிரமாகவே சேல்ஸ் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது போக உங்களுக்கு இந்த வீடியோவோட கடைசியிலையும் கொடுக்குறேன். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்பர் கீழே இருக்குது பாருங்கள், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.